இங்கே ஒரு கரம் சுண்டல் வண்டியில் ஒன்று நிற்குது. இதுதான் இப்போ வந்து புதுசாக கட்டுற மாநகர சபை தொகுதி. மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், நல்லா சம்பல் வடை இருக்க பாருங்க. சுண்டலை பாருங்க, இருக்கு. பாலா தான் இருக்கு. எப்படி இருக்குன்னு மொறு மொறுப்பு. Hello everyone, welcome to my channel T.S Ruban. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் புதிய மாநகர சபை கட்டிட தொகுதிக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் இங்கே ஒரு கரம் சுண்டல் வண்டியில் ஒன்று நிற்குது. அதில் நாங்கள் சாப்பிட தான் வந்திருக்கோம். நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். இந்த பாருங்க, இதுதான் இப்போ வந்து புதுசாக கட்டுற மாநகர சபை தொகுதி. பாருங்கள், அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை மாதிரி தான் கட்டப்படுது. பாருங்க, இதுதான் இப்போ புதுசாக கட்டுறது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நீதிமன்றம் இருக்குது, யாழ்ப்பாண நீதிமன்றம். பாருங்கள், இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வந்து இவ்வளோ அழகாக பொரித்து கருவேப்பிலையெல்லாம் போட்டு இவ்வளோ அழகாக பொரிச்சிருக்குன்னு பாருங்கள்.
தண்ணி போத்தல் இருக்கானே, தண்ணி போத்தல்.
அப்படியே பாருங்கள், இந்த மிளகாய் பஜ்ஜியை பாருங்கள். இந்த மிளகாய் பஜ்ஜியை பாருங்கள், இவ்வளோ அழகான ஒரு தோற்றத்தோடு இருக்கிற மிளகாய் பஜ்ஜி. அப்படியே பார்த்தீங்கன்னா சம்பல் வடை. அங்கால பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, அவிச்ச கிழங்கு. இங்கே வந்து வெங்காயங்கள் வெட்டி வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க, தேன் முறுக்கை பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு தேன் முறுக்கு. கரஞ்சுண்டலை பாருங்க, சுண்டலை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கண்டு. இங்கெல்லாம் பகோடா. இந்த பாருங்க, கிழங்கு சிப்ஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குண்டு. அங்கால பாருங்க, இது வடை, சம்பல் வடை. பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு தோற்றமாக இருக்குன்னு பாருங்க. எல்லா காரமும் இருக்குது, இனிப்பும் இருக்குது. அண்ணா வணக்கம் அண்ணா. எப்படி என்ன மாதிரி வியாபாரங்கள் எப்படி?
வியாபாரங்கள் சும்மா போய்க்கொண்டிருக்கு, பரவாயில்ல போகுது, முடியுது.
இப்போ நீங்கள் போடக்கூடிய எல்லாம் போக மாதிரி. இந்த பொருளாதார சிக்கல் வந்து உங்களுக்கு சிக்கலாக இருக்கா வியாபாரத்தில்?
கொஞ்சம் விலைவாசியால் கொஞ்சம் சிக்கல் தான். ஆனால் இருந்தாலும் நான் கொஞ்சம் விலை குறைச்சி விற்கிறால சில கஸ்டமர் வந்து கொண்டிருக்கிறாங்க.
விலை குறைச்சி விற்கிறதா? அண்ணன் வந்து பொருளாதார சிக்கலால் அவர் பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கு. ஆனாலும் அவர் அந்த விலையை குறைச்சி விற்கிறதால அவற்றை வாடிக்கையான கஸ்டமர் வந்து இங்கே வேண்டி வேண்டி சாப்பிட்றாங்க. இப்போ இந்த நண்பர்களோட சொன்னாங்க இங்கே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. இது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மட துரையப்பா ஸ்டேடியம் தாண்டி வரும்போது நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு புதிய மாநகர சபை கட்டிடம், அதாவது சுப்பிரமணிய பூங்காவுக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. நீங்கள் அதிகமான காணொலியில் இந்த கடையை பற்றி பார்த்துருப்பீங்க. நாங்களும் இப்போ வேண்ட போகிறோம், வேண்டி சாப்பிட்டு போட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இவ்வளோ சோஸ் எல்லாம் போட்டு கடலை எல்லாம் போட்டு நல்ல ஒரு அழகாக இருக்குது. பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு அழகான தோற்றம். பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கு ஒரு ஆர்வமாக தான் இருக்குது. சாப்பிட்டு இது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இது வந்து மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வந்து நல்லா இருக்கும். உண்மையிலே நல்லா இருக்கும். அந்த மரவள்ளி கிழங்கு மொறு மொறுப்பு தன்மை, இந்த சோஸில் இருக்க இனிப்பும் புளிப்பு தன்மையும் சேர்ந்து உண்மையிலே நல்லா இருக்குது. இது வந்து பஜ்ஜி உண்மையிலே நல்லா இருக்கும். உண்மையில சுண்டல் எல்லாம் நல்ல ஒரு டேஸ்டாக இருக்குது. இனிப்பு புளிப்பு சகலதும் வந்து ஒரு சேர்ந்த ஒரு இதாக தான் இது இருக்குது. எவ்வளோ வேணும் சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. அதை நான் கடிக்கிற சத்தம் கூட உங்களுக்கு கேட்கும். அவ்வளோ நல்ல மொறுமொறுப்பாக நல்ல சுவையாக இருக்குது. இந்த இது வந்து இந்த சம்பல் வடை. நீங்களும் இந்தியாவில் பக்கங்கள் வரைக்கும் இங்கே வந்து வேண்டி சாப்பிடுங்க. இது உண்மையிலேயே நல்லா இருக்குது.
ஓகே நண்பர்களே, இங்கே வாங்கி சாப்பிட்டது வந்து ஒரு நல்ல ஒரு சுவையாகவும் நல்ல ஒரு விலை குறைவாகவும் இருந்துச்சு. நீங்களும் சந்தர்ப்பம் கிடைச்சா இவ்விடத்துல வந்து வாங்கி சாப்பிடுங்க. இது எந்த இடம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் யாழ்ப்பாண சுப்பிரமணிய பூங்காக்கும் முன்னுக்கு தான் இருக்குது. சரியாக சொல்கிறோன்னு சொன்னால் யாழ்ப்பாண புதிய மாநகர சபை கட்டிட தொகுதிக்கு முன்னுக்கு தான் இந்த இடம் இருக்குது. இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்னொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் TS Ruban. பாய் பாய்.